ஸ்ரீ திரிபுரசுந்தரி திருவாலீஸ்வரர் திருக்கோவிலில் நூதன ஸ்தூபி பிரதிஷ்டை விழா விமர்சையாக நடைபெற்றது. திரளான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். திருவள்ளூர் மாவட்டம் எல்லாபுரம் ஒன்றியம் பெரியபாளையம் அடுத்த நெய்வேலி கிராமத்தில் சுமார் 250 ஆண்டுகள் பழமை வாய்ந்த பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ திரிபுரசுந்தரி சமேத திருவாலீஸ்வரர் ஆலயம் அமைந்துள்ளது. இந்த ஆலயத்தில் நூதன ஸ்தூபி பிரதிஷ்டை விழா ஆலய நிர்வாகிகள் மற்றும் கிராம பொதுமக்கள் ஏற்பாட்டில் வெகு விமர்சையாக நடைபெற்றது. நிகழ்ச்சியில் கணபதி பூஜை, லக்ஷ்மி பூஜை, நவக்கிரக பூஜை போன்ற கணபதி ஹோமம், வாஸ்து சாந்தி, பிரவேச பலி, யாகசால பூஜை போன்ற பல்வேறு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. பின்னர் யாகசாலையில் பூஜை செய்த கலசங்களை மேளதாளங்களுடன் ஆலய மாடவீதி உலா வந்து ஆலய நுழைவு வாயிலில் கோபுரத்தில் உள்ள சுவாமி மற்றும் விமானங்களுக்கு புனித நீரால் அபிஷேகம் செய்து தீபாராதனை காண்பித்தனர். பின்னர் அங்கு வந்திருந்த திரளான பக்தர்கள் மீது புனித நீர் தெளிக்கப்பட்டது. இவ்விழாவை முன்னிட்டு ஆலயம் சார்பில் பக்தர்கள் மற்றும் கிராம பொதுமக்களுக்கு அன்னதான பிரசாதங்களும் வழங்கப்பட்டன. இத்திருவிழாவிற்கு ஆலய பொறுப்பாளர்கள், சுற்று வட்டார பக்தர்கள், கிராம பொதுமக்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
மேலே ஊற்றி போகிறேன் பார்த்து.
Yeah.